Capital Tharisanam நேயர்கள் அத்தனை பேருக்கும் மீண்டும் இனிமையான ஒரு வணக்கம். இன்று ஒரு மடப்பள்ளி நிகழ்ச்சியிலே இணைந்திருப்பதை இட்டு பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். உண்மையிலே எங்களுடைய நேயர்களுக்காக ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமான உணவுகளை எல்லாம் எப்படி தயாரிப்பது, அதுவுமே ஒரு மாலை பொழுதென்றால் செய்து சாப்பிடுவதற்கும் அந்த அலா ஒரு ஒரு சுவையோடு அந்த பொழுதை கழிப்பதற்கு ஏற்றாற்போல் தான் நாங்கள் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு உணவு பண்டங்களை தயாரிக்கிறோம். அது மட்டுமல்ல, ஒவ்வொரு உணவு பதார்த்தங்களையும் சிறுதானியங்களை எல்லாம் கொண்டு செய்கிற பொழுது என்ன ஊட்டச்சத்துக்கள் அது எப்படியெல்லாம் இருக்கிறது, அந்த ஒரு பார்வையோடும் எல்லா சிந்தனைகளோடும் சேர்த்து தான் நாங்கள் இந்த மடப்பள்ளி நிகழ்ச்சியை நகர்த்தி கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே இன்றைய தினமும் இன்னொரு உணவு பண்டத்தை உணவை த தயாரிப்பது என்று நாங்கள் பார்க்க இருக்கிறோம். அந்த வகையிலே அதற்கு முன்பதாக என்னோட நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குவதற்காக இவ்வளவு நாளும் ஒரு செம்மைப்படுத்தி ஒரு சீராக்கலோடு நிகழ்ச்சியை எல்லாம் தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிறார் என்னோடு சேர்ந்து மதிப்பார்ந்த திருமதி சோபனா அம்மையார் அவர்களை நிகழ்ச்சிக்குள் அழைத்துக் கொள்ளலாம். வணக்கம் அம்மா.
வணக்கம். Capital Tharisanam நேயர்களுக்கும் எங்கள் அன்பான வணக்கம்.
தொடர்ந்து Capital Tharisanam தொலைக்காட்சியுடைய சொந்தங்கள் அனைவருக்கும் மீண்டும் அருமையான வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். உண்மையிலே சரி, இன்றைக்கு நாங்கள் மடப்பள்ளி நிகழ்ச்சியில இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போறோம் என்று பார்க்கலாம். இன்றைக்கு நாங்கள் என்ன செய்ய போறோம்?
இன்னைக்கு வந்து நாங்கள் பட்டாணியை வச்சு ஒரு மசாலா சுண்டல் வந்து செய்ய போகிறோம்.
சரி, பட்டாணி கடலையை வச்சு நாங்கள் மசாலா சுண்டல் செய்ய போறோம். நாங்கள் எல்லாருமே கரம் சுண்டல் சாப்பிட்டு பார்த்துருப்போம் கடலையை வச்சு. இன்றைக்கு நாங்கள் பட்டாணி கடலையை வச்சு எப்படி ஒரு சுண்டல் செய்கிறேன்னு பார்க்கலாம். சரி, தொடர்ந்து நிகழ்ச்சியிலே இணைந்திருக்கலாம். சரி, இப்ப நாங்கள் இந்த பட்டாணி சுண்டலுக்கு என்னென்ன பொருட்கள் தேவை என்று பார்க்கலாம்.
பட்டாணி சுண்டலுக்கு மெயினாக வந்து பட்டாணி வேணும்.
ம்
இதில் வந்து பச்சை பட்டாணி, வெள்ளை பட்டாணி ரெண்டு இருக்குது. எதுவாக இருந்தாலும் நாங்கள் யூஸ் பண்ணிக்கொள்ளலாம். இதில் வந்து வெங்காயத்தையும் தக்காளியையும் அரைச்சி வச்சிருக்கிறேன். இது வந்து வெங்காயம் குருணலா வெட்டி வச்சிருக்கு, கேரட் சுரண்டி வச்சிருக்கு, மாங்காய், கார்ன் சிப்ஸ், மஞ்சள் பொடி, எண்ணெய், கரம் மசாலா, உப்பு, மிளகாத்தூள், கருவேப்பிலை, இது இவ்வளத்தையும் வச்சு தான் நாங்கள் செய்ய போகிறோம்.
சரி, இன்றைக்கு அசத்தலா இப்ப அந்த பொருட்களை பார்க்குறதுமே ஒரு சுவை இப்பவே எனக்கு உள் மனசுல ஒரு ஊசலாடுது, படா சாப்பிட்டுடலாம்ன்ற மாதிரி. அது சரி, இந்த பச்சை பட்டாணிகளை நாங்கள் எப்படி சுண்டல் சென்று பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் அம்மா வந்து முதலே சொல்லியிருக்கிறா. பட்டாணி, வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு அடிச்சு வச்சு, கேரட், மாங்காய், மாங்காய்ன்னு சொன்னாலே எல்லாருக்கும் ஒரு அந்த ஒரு நாக்கில் ஒரு சுவை வந்துவிடும். சரி, நாங்கள் இப்போ எப்படி செய்யறதுன்னு முதல் பார்ப்போம்.
இப்போ நாங்கள் அதுக்கு முதல்ல வந்து பட்டாணியை அவிய விடணும். அப்போ அதுக்கு வந்து நாங்கள் அடுப்பில் குக்கரை வச்சுட்டு பட்டாணியை அவிய விடுவோம். இப்போ நாங்கள் அடுப்பை போட்டு பட்டாணியை அவிய விட்டுடுவோம். அவிய விட்டுட்டு அவிஞ்சதுக்கு பிறகு நாங்கள் பார்ப்போம் மிச்சத்தை.
சரி, இப்ப நாங்கள் இந்த பச்சை பட்டாணி கடலை அவிஞ்சிருக்க நினைக்கிறோம், திறந்து பார்க்கலாம்.
ம்
நல்லாவே வெந்து வந்திருக்கு. அந்த அதுல இந்த வார வாசத்திலேயே தெரியுது நல்லா அவிஞ்சிருக்குன்னு சொல்லி. சரி, தொடர்ந்து நாங்கள் இந்த பச்சை பட்டாணி கடையில எப்படி சுண்டல் செய்யறது இதில் அவிச்செடுத்தாச்சு. பிறகு மேற்கூட்டி நாங்கள் என்னென்ன செய்யறேன்னு சொல்லி பார்க்கலாம்.
இந்த தண்ணியை எடுத்து வச்சோம்னா பிறகு எங்களுக்கு மசாலா செய்யக்க தேவை. அப்போ நாங்கள் இந்த தண்ணியை அதுக்கு விட்டு கொள்ளலாம்.
ம் இப்போ கூடுதலாக அவித்தெடுக்க வரக்கூடிய அந்த எஞ்சிய தண்ணீரை வந்து நாங்கள் பிறகு பாவித்து கொள்ளலாம். அதுக்காண்டி நாங்கள் எடுத்து வச்சிருக்கிறோம் மசாலா செய்யறதுக்கு.
ஆவித்து ம் இப்போ இதை வந்து நாங்கள் கொஞ்சம் மசிச்சு கொள்ளணும். இப்போ இதே மாதிரி நாங்கள் நல்லா மசிச்சு எடுத்துட்டோம்.
ம்
இப்படி மசிச்சு எடுத்துட்டு இனி இதை நாங்கள் வச்சுட்டு இதுக்கு வந்து ஒரு மசாலா தாளிப்பு மாதிரி செய்யணும். இப்போ வந்து நாங்கள் இதுக்கு தாளிக்கிறதுக்கு சட்டியை வச்சு அடுப்பை போட்டுட்டு
முதல்ல வந்து இந்த அவித்தெடுத்த பட்டாணியை நல்லா நாங்கள் மசிச்சு வச்சிருக்கிறோம். அதுக்கு பிறகு இந்த தாளியத்துக்காக வந்து ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் ஊற்றி காய விட்டுருக்கிறோம். நல்லாக வந்து இப்போ செய்யக்க வந்து இந்த செய்முறைகளை வந்து உற்று கவனித்தால் தான் வந்து நல்லாவே செய்ய முடியும். பட்டாணி அவிஞ்ச அப்புறம் வார தண்ணியை கூட வந்து பிறகு பயன்படுத்தலாம். அது அதனால எடுத்து வச்சுக்கிறோம்.
பயன்படுத்தும். கண்டிப்பாக சத்து வந்து அந்த தண்ணியில தான் முழு முற்று முழுதாக இருக்கும்.
தண்ணியில் தான் இருக்க போகுது கட்டாயம்.
அப்போ நாங்கள் அதை பிறகு வீணாக்காமல் அதை பயன்படுத்தி கொள்ளலாம். அதை விட இனி வர்ற காலம் வந்து கூடுதலாக மழைக்காலம், குளிர்காலம். அப்போ அப்படியான நேரத்தில் இப்படியானதெல்லாம் செய்து சாப்பிடக்குள்ள இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும். இப்போ இதில் வந்து நாங்கள் இந்த அரைச்சி வச்ச வெங்காயம் தக்காளி இருக்குதானே, அதை இதில் போடலாம்.
முதல்ல எண்ணெய் சூடாக்கி கருவேப்பிலை போட்டு நாங்கள் வெங்காயமும் தக்காளியும் அரைச்சி வச்சிருந்ததை வந்து இதுல அந்த பச்சை மணம் எல்லாம் இல்லாம போற அளவுக்கு வந்து
இல்லாமல் போகிறதுக்கு இப்போ இதோட வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், கொஞ்சமாக கரம் மசாலா, எங்களோட காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள்.
மிளகாய்த்தூள். இப்போ இந்த தக்காளியோட வந்து தக்காளியும் வெங்காயமும் சேர்த்து அரைத்து வைக்கிற அதோட வந்து கரம் மசாலா, மஞ்சள் தூள், மிளகாய் தூள் இதெல்லாம் சேர்த்து வந்து நாங்கள் இந்த வாடை பச்சை வாடையெல்லாம் போகிற அளவுக்கு நல்ல தீயிலே வந்து அது சரியான பதத்திற்கு வந்து எடுக்கும். அந்த பச்சை வாடை போனாத்தான் வந்து அதுலேருந்து அவிந்து வருகிற அந்த தன்மை தான் வந்து சரியான ஒரு சமையலினுடைய வெளிப்பாடாக இருக்கும். அதனால் வந்து பச்சை வாடையை வந்து நாங்கள் இல்லாத அளவுக்கு கிளறிக்கொண்டே இருக்கணும், அடிப்பிடிக்காத அந்த மசாலாவில் இதை செய்து கொண்டிருக்கிறோம். முதல்ல நாங்கள் பட்டாணி கடலையை வந்து அவிச்செடுத்து இப்போ அந்த மசாலா எப்படி செய்கிறது அதைத்தான் நாங்கள் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஆக இந்த தக்காளி வெங்காயம் அரைத்தெடுத்த விழுதுகளோடு கருவேப்பிலை, மஞ்சள் மற்றும் மிளகாய் பொடி, அந்த மிளகாய் தூள், மசாலா எல்லாம் போட்டு நாங்கள் இப்போ செய்து கொண்டிருக்கிறோம். தொடர்ந்து நாங்கள் என்னென்ன செய்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம்.
இப்போ இது நல்லா அப்படி கொதிச்சு வந்துட்டுது.
ம்
இந்த டைமில் நாங்கள் எடுத்து வச்ச இந்த தண்ணியை இதோட சேர்த்து கொள்ளுவோம்.
சேர்த்து கொள்ளலாம். சரி, அப்போ நாங்கள் தக்காளி அந்த விழுதோடையில வந்து கடை நல்லா கொதிச்சு வர்ற நேரத்தில் வந்து ஏற்கனவே நாங்கள் பட்டாணியோட சேர்த்து வச்சிருந்த அந்த தண்ணியை வந்து சேர்த்துருக்கிறோம்.
அதோட இனி இந்த மசிச்ச பட்டாணியை வந்து இதோட சேர்த்து கொள்ளுவோம்.
பிறகு மசிச்சு வச்சுக்கிற பட்டாணியை வந்து இதில் சேர்த்து தொடர்ந்து இந்த பட்டாணி சுண்டல் எப்படி செய்கிறது.
ம் இப்போ இதுக்கு வந்து தேவையான அளவு உப்பை நாங்கள் போட்டுக்கொள்வோம்.
போட்டுட்டு இது ஒரு அஞ்சு நிமிஷம் கொதிச்சு வந்தோம்னா பிறகு நாங்கள் சர்வ் பண்ணிக்கொள்வோம்.
இப்போ இந்த பட்டாணி எல்லாம் அதுக்குள்ள மசாலாக்கா போட்டு நாங்கள் கொதிக்க விட்டுருக்கிறோம். இதை பார்க்கவே கூடுதலாக அந்த இந்தியாவில் பானிபூரி கடைக்கு போன நினைவு தான் வரும். பானிபூரி என்று சொல்லி நாங்கள் திரைப்படங்கள்ல எல்லாம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. ஒரு நிறைய எதிர்பார்ப்பு இருந்திருக்கும் பானிபூரி முதத்தரம் சாப்பிட்றாக்களுக்கு. ஆனா இந்தியாவில போய் நாங்கள் முதல் பானிபூரி சாப்பிட வந்து ஆடா இதுவாடா பானிபூரி என்று சொன்ன மாதிரி அப்படி ஒரு உணர்வு கூட இருந்திருக்கு. ஆனா அவை அவர்களுடைய சுவைக்கேற்ற அந்த அங்க புதினாவில மட்டும் தனியா ஒரு சட்னி இருக்கும். அதுக்கு மேல எங்களை இந்த பானிபூரியில அவங்க விட்டு தர அந்த அந்த தண்ணியோ சரி அதெல்லாம் வந்து ஒரு வித்தியாசமான சுவையைத்தான் தனிமா தருவாங்க.
புதினா தண்ணி, ம் ஒரு இனிப்பு சட்னி ஒன்று தருவேன்.
அது மாதிரி அங்கேயும் வந்து பச்சை பட்னா பட்டாணியோட வகிவாகம் வந்து கூட. இப்போ அதுல வந்து எங்களுக்கு கே கே வந்து பட்டாணியில உங்களை மசாலா போட்டு தரவா, ஸ்வீட்டா போட்டு தரவா அப்படியே கேட்டு வந்து நிறைய வந்து வெரைட்டி வெரைட்டியா செய்து வைப்பாங்க.
ம்
அதே போல அந்த பச்சை பட்டாணியில வந்து நாங்கள் மசாலா கலந்து அங்க அந்த ஒரு ஸ்டைல், அந்த ஒரு சவுத் இந்தியன் தெ தென்னிந்தியாவோட ஸ்டைலில் தான் வந்து இந்த பட்டாணி பச்சை பட்டாணியுடைய இந்த சுண்டலை இருக்கும். அங்கேயும் வந்து இப்படித்தான் இருக்கும். கூடுதலாக நாங்கள் இங்கே வந்து கடலை தான் பயன்படுத்திக்கணும் சுண்டல் எல்லாத்துலேயும் வந்து. ஆனால் அங்கே வந்து கடலையினுடைய தன்மை வந்து குறைவு. கடலை கூடுதலாக பயன்படுத்த சோளத்துல வந்து நிறைய செய்வார்கள். அது மாதிரி பட்டாணி கடல்ல நிறைய செய்வார்கள். அந்த இப்போ மெரினா கடற்கரைக்கு போனாலே இந்த சுண்டல், அதை விட பானிபூரி, அது கச்சான் எல்லாம் நல்லா சுட சுட வறுத்து அது உடைச்சே வந்து கோதெல்லாம் உடைச்சே தான் தருவாங்க.
சுண்டல், ம்
அது வந்து ஒவ்வொரு அங்கே இருக்கக்கூடிய அந்த உணவு பண்டங்கள்ன்றது நிறையவே வெரைட்டி கூடவா தான் இருக்கும். அதுல ஒன்றா தான் இந்த பச்சை பட்டாணியில இருக்கிற கூட சுண்டல் இருக்கும். உண்மையிலே பார்க்கவும் இந்த வாசமும் கூட ஒரு வித்தியாசமான சுவையை தரக்கூடிய மாதிரி தான் இருக்குது. தொடர்ந்து நாங்கள் இந்த கொதிச்ச அப்புறம் என்ன செய்ய போறோம்னு பார்க்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள்கிட்ட சுண்டல் நல்ல கம கமண்டு வாசத்தோட ரெடி ஆகிட்டுது. இதை விட இன்னும் இறுக்கமாக வேணுமோ இல்லை தண்ணியாக வேணுமோ அதெல்லாம் வந்து எங்களோட விருப்பம்தான்.
ம்
இப்போ எங்களுக்கு இந்த பதம் ஓகேவாக இருக்குது. இப்போ நாங்கள் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு பிறகு என்ன செய்யணுமென்றதை அப்படியே நாங்கள் பார்த்துக்கொள்வோம்.
இப்போ வந்து நாங்கள் பச்சை பட்டாணியில நல்ல அழகாக வந்து சுண்டல் வந்து செய்திருக்கிறோம். உண்மையாகவே நல்ல வாசம், நல்ல அருமையான ஒரு வாசமாக தான் இருக்கு.
இப்போ நாங்கள் இதை இங்கெல்லாம் மாற்றி வைப்போம். மாற்றி வச்சுட்டு எனக்கு வளமாக இருக்கிற மாதிரி இப்படி வைப்போம். சுண்டலை வச்சுட்டு இதுக்கு மேலே கேரட்டை கொஞ்சம் இப்படி தூவணும். அதுக்கு பிறகு வெங்காயத்தை கொஞ்சம் தூவணும்.
வெங்காயத்தை சரசரன்னு தூவணும்.
இதெல்லாம் உங்களோட விருப்பம் தான். கூட விரும்பினா கூட, குறைய விரும்பினா குறைய, அதெல்லாம்
ம் நீங்கள் எப்படி நர நரன்னு கடிச்சு சாப்பிடணும்னு சொன்னால் அதை கூடவே சேர்த்து கொள்ளலாம்.
சாப்பிட்டு கொள்ளலாம். இதுக்கு மேலே மாங்காயை கொஞ்சம் இப்படி தூவணும். அதுக்கு பிறகு கார்ன் சிப்ஸோ ஓமப்பொடியோ அல்லது மரவள்ளி பொடியெல்லாம் நொறுக்கிட்டு அதையோ ஏதாவது சாப்பிடக்க அந்த கடிபடணுமென்றதுக்காக இதை மாதிரி இப்படி போட்டுட்டு
அப்படியே எல்லாத்தையும் சேர்த்து ஒரு அள்ளி சாப்பிடும்போது நல்ல சுவையா தரக்கூடிய மாதிரி தான் இருக்கும்.
ம்
அப்படி அதை பார்க்கறது.
அப்படியே நேர அப்படியே நேரங்கிற கேமராமேனை பாருங்க, கேமரா எடுக்கிறத விட்டுட்டு இதை பார்க்கிறார், எப்ப நான் தருவேன் என்று சொல்லி என்று இப்படி செய்து இனி வர்ற ஒரு மழை காலத்துல நல்ல மழை பெய்யக்க நல்ல ஒரு பிளேண்டியும் குடிச்சு கொண்டு இதை சாப்பிட்டா எப்படி இருக்கும்?
<laughs> ம். இப்படி அந்த மாதிரி இருக்கும்.
சரி, அப்ப நாங்கள் எங்களோட நேயர்களுக்கும் இதை கொடுத்து இத்தோட எங்களோட நிகழ்ச்சியை நாங்க சந்தோஷமா முடிச்சு கொள்ளுவோம்.
முடிச்சுக்கொள்ளலாம்.
என்ன
அப்ப இன்றைக்கு நாங்க பச்சை பட்டாணியில இப்படி சுண்டல் செய்யறேன்னு பார்த்துக்கணும். இப்படியே இதை நாங்க கொண்டே ஒரு கரண்டியை போட்டு அப்படியே எல்லாம் சேர்த்து அள்ளி
நாங்க சாப்பிடுறோம், அதே மாதிரி நீங்களும் செய்து சாப்பிட்டு கொள்ளுங்க.
செய்து கட்டாயம் சாப்பிடுங்க.
கண்டிப்பா நாங்க இன்னொரு நிகழ்ச்சியில உங்களை நாங்க சந்திக்கிறோம்.
சரி, இப்பொழுது இன்னொரு மட் மடப்பள்ளி நிகழ்ச்சியிலே சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.